உமா அமரநாதன். பஞ்சு மிட்டாய் சீல கட்டி
ஆஹா,
பட்டு வண்ண லவிக்க போட்டு, பஞ்சு மிட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளு நெஞ்சுக்குள்ள நீ வாரியா புள்ள.
தும்ப பூவு மல்லு வேட்டிய தொட தெரிய ஏத்தி கட்டிய வம்பு பண்ண வார வர வழி வீடுங்க நேரமாச்சு மச்சான்.
ஆஹா, ஓஹோ, ஏலா புத்திக்குள்ள சுத்துது கிறுக்கு, இடுப்பு கொசுவத்துல சூச்சமம் இருக்கு, நீ நடந்து போகையில நெஞ்சில சுளுக்கு,
வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூடலுக்கு சூடு கொஞ்சம்
உன் கண்ணு ரெண்டும் நப்பா பழம் திருக்க கொய்யா பழம், மூடி வைக்காத தின்னாம வீணடிக்காத, லவரம் கெட்டவங்க தள்ளி நிக்காத மனச கிள்ளி வைக்காத.
மூடி வைக்காத.
எபுள்ள பஞ்சு மிட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவ்கே போட்டு கஞ்சி கொண்டு போறவளு நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்ப பூவு மல்லு வேட்டிய தொட தெரிய ஏத்தி கட்டிய வம்பு பண்ண வார வர வழி வீடுங்க நேரமாச்சு நல்ல கிராமிய இசையால் வரவேற்ற இசைக்கலைஞர்களுக்கும் மேடையில் அமர்ந்துள்ள தலைவர்களுக்கும் கைத்தட்டை எங்களுக்கு ஆசீர்வாதமாக வழங்கி கொண்டிருக்கும் பார்வையாளர் பெருமக்களுக்கும் என அன்பு வணக்கங்கள்.
ம்
நீங்க வந்து தூங்க வச்சுட்டு போவீங்க, நாங்க வந்து எழுப்பணுமா?
உற்சாகமாக உட்காந்துருக்காங்கம்மா எல்லாம்.
ஆமா, மண்ணிசை பாட்டு அப்படின்னாலே உற்சாகம். அவங்க சொன்னாங்களே, உங்களோட தலைப்பு என்ன நடுவர்களே?
தலைப்பா?
ஆமா,
வரவங்க பூரா என்னையே தலைப்பு கேட்குறீங்க.
அதுக்கு தான் நடுவர்.
உங்களுக்கு யாருக்குமே தலைப்பு தெரியல.
அவங்களுக்கு சொன்னீங்கல்ல, திரை இசை பாடல்களில் மக்களின் மனதை தொட்டது மண்ணிசை பாடல்களா மெல்லிசை பாடல்களா?
அவ்வளோதான்.
அவங்களோட மெல்லிசை எதை தெரியுமா தொடும்? மூளையை தொடும், கிறங்க வைக்கும், கிளர்ச்சி விட்டாது.
ஆ ஆ
மனசை தொடுறது எங்களோட பாட்டு மட்டும்தான்.
அப்படி சொல்லுங்க.
இப்ப இங்க வந்திருக்கிற இவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன், நன்றியின் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை கேட்கத்தான், மேகமழை பாட்டு பாடும் வானம் என்று கேட்கத்தான், தென்றலது பாடி செல்லும் செடி கொடி கேட்கத்தான், சின்ன குயில் பாடுகின்றேன் ஏழை மக்கள் கேட்கத்தான், சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான். ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன்.
ம்
இப்படி நன்றி சொல்லவும் எங்ககிட்ட பாட்டு இருக்கு. இவங்க சொன்னாங்கல்ல, மண்ணிசை மண்ணில் பாடுறதுக்கு மட்டும்தான், திரைக்கு கிடையாது அப்படின்னு ரொம்ப கோபமா வந்து பேசுனாங்கல்ல ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் வரப்போற இன்னொருத்தர் வராரு.
இன்னொருத்தர் வந்து பாட போறாரு.
ம்
ஆனா இவங்க தான் ரொம்ப ஆவேசமா பேசினாங்க. இதே கருத்து திரை இசையில வந்தவங்க எல்லாருக்குமே இருந்துச்சு. எண்பத்தி அஞ்சு வருஷம் வந்துச்சுன்னு சொன்னீங்களா?
ம்
எண்பத்தஞ்சு வருஷத்துல இருபத்தி அஞ்சு வருஷம் வரைக்கும் நாட்டுப்புற பாடலை உள்ள சேர்க்கவே இல்லை. வெறும் சாஸ்திரியமும் சங்கீதமும் ஆண்டு கொண்டிருந்த நேரத்தில் மண்ணிசை வந்தால்தான் மக்கள் மனதில் சேர முடியும் என்று கொண்டு வந்த பிறகுதான் மக்களை பாட்டு போய் சேர்ந்துச்சு. அர்த்தத்தை விட்டு புட்டா அதுக்கு ஒரு பாவம் இல்லை, பழகிய பாஷையில பாடுனா தப்போம் இல்லை, என்னவோ ராகம் என்னென்னமோ தாளம், தலைய ஆட்டம் கூட்டம் சொன்னது தப்பா தப்பா, சொன்னது தப்பா தப்பா, ராகத்தில் புதுசு என்ன தப்பா, அம்மி அரைச்சவ கும்மி அடிச்சவ நாட்டு புறத்துல சொன்னதப்பா.
தலையாட்டும்
அம்மி அரைச்சவ கும்மி அடிச்சவ சொன்னதை தான் உங்களோட பாட்டுன்னு சொல்லி கொண்டு வந்து இங்க விட்டுருக்கீங்க. ஆனா எங்களோட பாட்டு எங்களோட பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நடுவர் அவர்களே, நான் ஏன் தெரியுமா மண்ணிசை மக்கள் மனசுல போய் சேரும் அப்படின்னு சொன்னேன்?
ம்
இதை எழுதுறது யாரோ கிடையாது, இங்க இருக்கிறவங்க இல்ல, ஒருத்தவங்க தான்.
யாரோ ஒருத்தவங்க, இங்க இருக்கிறவங்கள யாரோ ஒருத்தவங்க
ஆமா, தான் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லுவாங்க. இப்ப அந்த அக்காவை விட்டா எப்படி தெரியுமா பாடுவாங்க?
ம்
வெள்ளி மலை விராலி மலை மச்சான் விறகோடிக்கோ நாகமலை, நாகமலை பக்கத்துல மச்சான் நான் இருக்க ஏக்கத்துல போடு. வெள்ளி மலை விராலி மலை மச்சான் விறகோடிக்கோ நாகமலை, நாகமலை பக்கத்துல மச்சான் நான் இருக்க ஏக்கத்துல போடு. தன்னை நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தன்னை நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே.
தானே நானே தானே நன்னே
வானத்துல மீன் இருக்க மச்சான் பாண்டியில நீ இருக்க, வானத்துல வானத்துல மீன் இருக்க மச்சான் பாண்டியில நான் இருக்க, சென்னையில நான் இருக்க மச்சான் சேருவது எந்த காலம், சென்னையில நான் இருக்க மச்சான் சேருவது எந்த காலம். போடு தன்னை நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே தன்னை நானே தானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே.
தானே நானே நானே நானே.
எல்லாரும் கை தட்டினாங்களா?
இதான் மண்ணிசை.
ஏன்னா அவங்களோட சம்பந்தப்பட்டது. நடுவரவர்களே, நான் சொன்ன இவங்க சொன்னாங்கல்ல ரெஸ்ட் ரூம்ல பாடுறதுன்னு, நான் அப்படி சொல்ல மாட்டேன். பெட்ரூம்ல பாடுறது.
ஓ,
மெல்லிசை பெட்ரூம்ல மட்டும்தான் பாட முடியும். ஏன் தெரியுங்களா?
ஏன்?
கேட்டுட்டு தூங்கலாம். நான் ஆமா, நான் என்ன கேட்குறேன், நல்ல பாட்டு இல்லை, எந்த பஸ்ல போனாலே பாட்டு இருக்கு.
தூங்குறதுக்காக
பஸ்ல எங்கேயாவது காதோடு தான் நான் பாடுவேன் பாடுறாங்களா?
இல்லையே.
பாட மாட்டாங்க. அங்க என்ன தெரியுமா பாடுவாங்க? தூது வேலையால அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
தூது வேலையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா, தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு நானும் கூட பேச போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும், நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளை.
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற நாள் கணக்கா, தூண்டாமணி விளக்க துண்டை விட்டு எரிய வச்சு உம்மகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
இந்த பாட்டை தானே நடுவர் அவர்களே போடுறாங்க.
இதாமா மண்ணிசை.
இதுதான் மன்னிசை. ஏன்னா அந்த அந்த எனர்ஜி அங்க மட்டும்தான் இருக்கு.
தூதுவளை அரைய எங்க அரைப்பாங்க?
எங்க அரைப்பாங்க?
எங்க அரைப்பாங்க?
மெல்லிசை பாடுறவங்களுக்கு தூது வேலைன்னா என்னன்னு தெரியுமா? மண்ணிசைக்கு மட்டும் தான் நடுவர் அவர்களே தெரியும். நடுவர்களே, இது மட்டும் கிடையாது, தாலாட்டுல தொடங்கி ஒப்பாரி வரைக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த திரைக்கும் தந்தவர்கள் மண்ணிசை கலைஞர்கள். தாலாட்டு எதுக்கு தெரியுமா பாடுறாங்க? எல்லாரும் தூங்க வைக்க பாடுறாங்கன்னு சொல்லிட்டு.
ம் தூக்கம் வந்து தூக்கம் வரும்போது வரும்.
தூக்கம் எப்போ வரும்? நீங்க அஞ்சலி பக்கம்
எப்படிடா கங்கை அதெல்லாம் நீ கண்டுபிடிக்கிற? போடா.
அஞ்சலி பக்கத்துல உட்காரும் போதே தெரியும் இந்த மாதிரி தத்துவம் தான் சொல்லுவீங்க.
கண்டிப்பா தூக்கம் வரும்போது தூக்கம் வரும்.
நடுவர் அவர்களே,
இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்றேன், என்னை யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
மனசு எப்போ ஆறுதல் அடையுதோ அப்பதான் உங்களுக்கு தூக்கம் வரும்.
ம் மனசு எப்போ தெரியுமா ஆறுதல் அடையும்?
எப்போ அடையும்?
ஆறுதல் அடையும் போது தான் ஆறுதல் அடையும்.
நம்பிக்கை வர்ற இடத்துல தான் நடுவர் அவர்களே ஆதரவு வரும். என்ன சொன்னா, இது நடக்குமா இது நடக்குமா அப்படின்னு சொல்லும் சொல்லும் போது தூக்கம் வராது. நடக்கும், உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் வரும்போது தானா தூங்கும்.
அப்படி இருந்தும் தூக்கம் வரலன்னா என்ன தெரியுமா செய்வோம்?
சப்பா,
கம்முன்னு விட்டுற வேண்டியதான், ஒன்றும் செய்ய முடியாது.
அந்த மாதிரி குழந்தை தூங்காத இருக்கிற குழந்தைக்கு நான் இருக்கிறேன், உங்க அப்பா இருக்காரு, நான் உங்களுக்கு உன் வாழ்க்கையே மாத்தி தருவேன்னு குழந்தைக்கு பாடின தாலாட்டு எது தெரியுமா? ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே ஆராரோ ஆரிரரோ, பட்டுக்கோட்டை சந்தையில என் கண்ணே உங்க அப்பன் கொட்டைப்பாக்கு வியாபாரம், கொட்டைப்பாக்கு வித்து புட்டு என் கண்ணே உனக்கு பட்டு சட்டை வாங்கி வரா.
அப்படின்னு ஒரு அம்மா ஒரு நம்பிக்கை கொடுத்து அந்த குழந்தைய தூங்க வைக்கும். அதே பாட்டை திரைக்கு வரும்போது எல்லாரும் கைத்தட்டி கொண்டாடி ரசிச்சாங்க. அது எப்படி தெரியுமா? அம்மா இல்லைன்னு கூட கவலைப்படாத, நான் சின்ன பொண்ணா இருந்தாலும் உனக்கு அண்ணி முறையா இருந்தாலும் கூட நான் உன்னை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி, கருப்பு நிலா கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன், சின்ன மானே மாங்குயிலே ஓ மனசுல என்ன குறை, பெத்த ஆத்தா போல் இருக்கேன் இந்த பூமியில் வாழும் வர, எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன். பத்து மாசம் மடியேந்தி பெத்தெடுத்த மகராசி, பச்சை புள்ள ஒன்ன விட்டு போனத நீ அழுதாயா, மாமன் வந்து என்னை பார்க்க நானும் வந்து உன்னை காக்க, நான் விரும்பும் இன்பம் எல்லாம் நாளை வரும் நமக்காக, காலம் உள்ள காலம் வாழும் இந்த பாசம், பூவிழி இமை மூடியே என் கிளியே கண்ணுறங்கு, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவது ஏன்.
அருமம்மா அருமம்மா அருமம்மா.
நடுவர்களே, நீங்க புதிய தலைப்புன்னு நான் நிறைய தேடிட்டு வந்தேன். ஆனா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன்.
இல்லை, நாங்கள் முடிச்சுட்டு போகிறோம், நீங்கள் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு வாங்க. உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன்.
இவங்கெல்லாம் நடுவர் அவர்களே, நான் என்ன கேட்குறேன், பொதுவா சொல்லுவாங்கல்ல, ஆம்பளைங்க தைரியசாலிகளா பொம்பளைங்க தைரியசாலிகளா?
ம்
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் வரமாட்டேன், நான் வரவே மாட்டேன்.
நேற்று ஆ ஆ
ஆம்பளைங்க தைரியசாலி பொதுவா யாரை கேட்டாலும் என்ன பதில் சொல்லுவாங்க?
பொதுவாக ஆம்பளைங்க தான் தைரியசாலின்னு சொல்லுவாங்க.
அவங்களும் சொல்லிட்டாங்க ஆம்பளைங்க தானே தைரியசாலி. ஆனா இன்னைக்கு ஆம்பளையே இல்லாத குடும்பத்துல அந்த பொண்டாட்டி செத்தா அடுத்த மூணாவது மாசம் கல்யாணம் பண்ணிக்கிறது யாரு?
கொண்டா ஆம்பளை தான்.
ஆம்பளை தானே.
ம்
யாருக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாரு?
மற்றவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக.
ஆனா அந்த குழந்தைய பாத்துக்கிறவங்க தைரியசாலியா, இல்ல அந்த குழந்தைய பாத்துக்க முடியாதுன்னு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க தைரியசாலியா? இப்ப சொல்லுங்க.
குழந்தைய பார்த்துக்கிறவங்க தான் தைரியசாலி.
அப்ப பொம்பளைங்க தானே தைரியசாலி. பார்க்கும்போது தெரியும். நிறைய பாடல் மெல்லிசை வர்றதால நீங்க சொன்ன மாதிரி தேடி பார்த்தாதான் நாட்டுப்புற பாட்டு கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல.
ஓ, அது ஒரு வார்த்தை சொல்லிட்டனோ? ம்
ஆமா, ஆனா அதுக்கு இல்ல உண்மை. ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமே இந்த மண்ணிசை நான் சொல்ல வரேன். இப்ப உமன் அப்படின்னு இருக்குல்ல, அது பெண்ணை குறிக்குமா ஆணை குறிக்குமா?
யமனா?
உமன்.
ஓ, உமன் உடைய கால யமன் தான் வந்தது.
ஆமா, அந்த உமனுக்குள்ள மென் அடக்கம்.
உமன் பெண்ணை குறிக்கும். உமனுக்குள்ள மென் அடக்கம். ஆ ஆ
ஆமா, மென் என்ற ஆண் அடக்கம். ஃபீமேல் அப்படின்றது ஆமா மேல் அடக்கம்.
ஃபீமேல், அதுக்குள்ள மேல் அடக்கம்.
ஷீ என்ற பெண்ணுக்குள்ளர எல்லாம் அடக்கமா?
ஷீக்குள்ள ஹீ இருக்கு, பெண்ணுக்கு அடக்கம்.
எல்லா ஆணும் பெண்ணுக்குள்ள அடக்கமா? இந்த மெல்லிசை, கிளாசிக்கல் இசை, துள்ளு, அந்த குத்துப்பாட்டு, எல்லா பாட்டும் எங்களுடைய பாட்டுக்குள்ள அடக்கம்.
ஆஹா.
சோல கொல்லையில என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன வசியம் பண்ணவரே, அப்படியே மலச்சி நின்னவரே. சோல கொல்லையில என்ன சொக்க வச்சவரே, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் பண்ணவரே, அப்படியே மலச்சி நின்னவரே. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க, பொன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வருக. ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவானை காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாதியத்தை கிடக்குது ஓ ரோசா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. என்னை விட்டு ஓடி போக முடியுமா உன்னால் முடியுமா? நாம் இருவரல்ல ஒருவர் என்று தெரியுமா தெரியுமா? அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாடுது. மயிலாடும் பாற பக்கத்துல ஓட அழகு ஓவியமா பட்டிக்காடு சிரிக்கும் பாருமம்மா. உழுத வயலில் குட்டி குட்டி கவிதை விளையுமா. உள்ளமே உனக்கு தான் மன்னரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான் உசுரே உனக்கு தான்.
போய் வந்துட்டாங்க, போய் வந்துட்டாங்க.
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, என்னைக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையும் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். ஏனோ என்னை அழைக்கலாம் நாய் மடமானே, கொல்லையில என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ள என்ன வசியம் பண்ணவளே, அப்படியே மலைச்சு நின்னவரு, அப்படியே மலைச்சு நின்னவரு, அப்படியே மலைச்சு நின்னவரு.
சபாஷ், அருமாமா,
இப்படி எல்லா மெல்லிசைக்கும் ஆதி எங்களது மண்ணிசை. எனவே மக்கள் மனதை எப்பும் நீங்காத இடத்தை பெற்றிருப்பது திரை இசையில் மண்ணிசையே மண்ணிசையே என்ற தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன். நன்றி.
அருமை அருமை அருமை, அருமையான பாட்டுமா. அதாவது வானமே கீழே இறங்கி உங்களை வாழ்த்துது. நான் அப்படி தான் போய் சொல்லுவேன். ஆனால் என்ன, அந்த மண்ணின் இசை பாட்டை எவ்வளோ அழகாக கொடுத்தாங்க. மலர்விழி நைஸாக வந்து என்னை கேட்டது, நீங்கள் பாடிக்கிட்டு இருக்கும்போதே, சார் கூட்டம் என்ன சார் இவ்வளோ கூட்டம் வந்து உட்காந்துருக்காங்கன்னு. நான் சொன்னேன், இவ்வளோ மழை பெஞ்சா வேறு எங்கே போவாங்க அவங்கெல்லாம், நிகழ்ச்சியை கேட்க உட்காந்துலுமா, வேறு வழி இல்லை, நனைஞ்சிருவாங்கன்னு உட்காந்துருக்காங்கன்னு. அப்படியா இருந்தது, அது அப்பாவியாக இருக்குது. ஆனால் எவ்வளோ அழகாக அந்த செய்திகளை எடுத்து வச்சாங்க பாரு. எங்கள் மண்ணிசை தான் மெல்லிசை விட சிறந்ததுன்னு.